சீர்காழி ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவிலில் ஆடி மாத பிரதோஷம் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருநிலை நாயகி அம்மன் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி முத்து சட்டைநாதர் தோணியப்பர் அருள் பாலிக்கின்றார். இந்நிலையில் ஆடி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு கொடிமரத்தில் அருள் பாலிக்கும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திரவிய பொடி, மஞ்சள், தயிர், பழச்சாறு, தேன், பஞ்சாமிர்தம், பால், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் நந்தி பகவானை வழிபாடு செய்தனர்.
நமோ நமோ ருத்ராணாதாமினே க்ஷேத்ராணாம் பதயே நமோ நம பூதாய ஹரித்யாய நமோ நமோ நம ராம நமோ நமோ நம பிரபாவதீ நமோ நமோ நம அஸ்வேதாய நமோ விசாரத விக்ராய நமோ மீனுத்தமாய ஏஷுமதே நமோ ஹ்ரஸ்வாய வாமனாய நமோ சமித்தகதமித்தகம் சுமனாரதே மధ్యవోదధివక్తా பிரகாமோ தைஜோ விததே யாதே ருத்ரசி தஸ்மை ருத்ராய நமோ. வாமதேவாய நமாவம் ரூபாட்சாய நமாவம் கபர்தினே நமாவம் வீரபத்ராய நமாவம் சங்கராய நமாவம் தீபாய நமாவம் பரசக்தாய நமாவம் நிஜமானகே நமாவம் நிதாசராய நமாவம் கைலாசவாசினே நமாவம் தாதுபரிமள மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கோரஹிரோ ககோரம் கந்தோரசயோன்யாம் திமிராப ஞானப்பிரதோரம் தீபம் தரிசயாமி. ரூபரிமஹ மமேகாத்மகாமத்யம் மாமேகரோ வைரமணோதாதோ வேராஜ வைரமணாய மகாராஜாய.